அனைவருக்கும் வணக்கம். நம்ம thriumathi nachiyar's illam இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் சோள பணியாரம் தான் செய்ய போகிறோம். வெள்ளை சோளம் வச்சு நம்ம பணியாரம் செய்யும்போது அது வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் அதை கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கும்போது நல்லா காரசாரமான சட்னி, நல்லா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு செய்யலாம். நான் வந்து ஊற போட்டிருக்க அளவு வந்து மிக்சியில் அரைச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். என் பொண்ணு அம்மா நீங்கள் கிரைண்டரில் போடுங்க, வெட்டி வேலை பார்க்காதீங்கன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா மிக்சி ஆஃப் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக கிரைண்டரில் தூக்கி போட வந்தேன், சரியாக வந்துச்சு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜார் ஒன்று விளக்கறக்கு வந்துருச்சு. ஸோ வந்து நான் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்க அளவு வந்து தோசை ஊத்தாப்பமும் ஊற்றலாம், நீங்கள் பணியாரமாகவும் ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். இதில் வந்து மினி இப்போ ஊத்தாப்பம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முத நாளே ஊற வச்சு இதை வந்து நான் நைட்டே ஆட்டி வைக்கிறேன். இது நைட்டு ஃபுல்லாக ஊறணும். இப்போ ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் நம்ம வந்து பணியாரம் செய்யலாமா? இல்லைங்களா, காலையில் நல்லா பொங்கி வந்துருச்சு. நான் வந்து அந்த கிரைண்டர்லேயே உப்பை போட்டு அப்படியே வலிச்சு வச்சுட்டேன். ஏன்னா அதில் உள்ள கல் வந்து நம்ம கிரைண்டரில் வந்து முந்தி கல் சட்டியில் மாவு கரைச்சி வைப்பாங்க தெரியுமா, அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பணியாரம் சின்ன கொஞ்சமாக இட்லி தோசை காட்டினீங்கன்னா. இப்போ வந்து வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட வெங்காயம் கேரட்டு எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து சாப்பரில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சோன்னு சேர்த்து எல்லா சாப்பரில் சாப் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பச்சை மிளகா மல்லி எல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஊற வச்ச கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலுந்த பருப்பு போட்டு வெங்காயம் நம்ம வந்து சாப்பரில் நைஸாக கட் பண்ணி இருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அதை ஊற வச்சுருக்கிற கடலப்பருப்பு, அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கணும். ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதக்க வேணாம், சும்மா லைட்டாக வதக்கினா போதும். இப்போ மாவு வலிச்சு ஒரு தேவையான ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ வந்து சட்னி அரைக்கிறதுக்கு நான் வந்து அங்கே வதக்குனதை ஆறுறக்குள்ளேயும் சட்னிக்கு ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வதக்கி வச்சது ஆறிடுச்சு. அதையும் சேர்த்து மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மாவு வந்து அளவு வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றேன். இப்போ வந்து நான் இதுக்கு சேர்த்துருக்கிறது வந்து ஒரு 3 டம்ளர் சோளமும் 2 டம்ளர் இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். 1 டம்ளர் உளுந்து, ஒரு 4 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அதாவது நல்லா பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் போதும். வெந்தயம் வந்து பணியாரத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நான் வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி முதல் நாள் நைட்டே எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலைல பணியாரம் சுடுறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பணியாரமும் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சூப்பராக வரும். நம்ம எப்போயுமே அரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி சோளத்தில் செஞ்சு பாருங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கார சட்னி, தேங்காய் சட்னி 2 சட்னியுமே இப்போ ரெடி ஆயிருச்சு. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்துச்சா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாம்பு இங்கிட்ட அங்கிட்டு போய்கிட்டே கிடந்துச்சு. நம்ம செவுத்துல இங்கே வைக்கிற சாப்பாடெல்லாம் குருவி வந்து சாப்பிடும். சாப்பிட்டு மரத்தில் உட்காந்தா எல்லாத்தையும் பாம்பு பிடிச்சிட்டு போயிடும். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய பணியாரம் ரெடி ஆயிருச்சு. சூப்பராக நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். மினி ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி பார்த்தேன், அதுவும் சொல்ல வேண்டியதில் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வந்துச்சு. இது கார பணியாரம் மட்டும் இல்லைங்க, இதில் ஸ்வீட் பணியாரமும் நம்ம செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து கார பணியாரமும் மினி ஊத்தாப்பம் தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்துரும்போது நல்லா அவங்க வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சாப்பிட்டுட்டு டியூஷனுக்குலாம் போகிற குழந்தைங்களா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் விட்டு வர்றவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். மாவு வந்து கொஞ்சமாகவே நீங்கள் அரைச்சிக்கோங்க, ஏன்னா இது வந்து சட்டுன்னு புளிக்கக்கூடிய மாவு. ஸோ எப்பயுமே வந்து மில்லட்டு இந்த மாதிரி நவதானியங்கள் இதெல்லாம் போட்டு நம்ம செய்கிற பொருள் வந்து சீக்கிரம் புளிப்பு தன்மை கொடுத்துரும். அதனால் நம்ம வந்து அளவாக தான் செய்யணும். நம்ம இட்லி தோசை மாதிரிக்கு ஒரு 4 நாளைக்கு வேணுன்ற மாதிரிக்கு எடுத்து வைக்க வேண்டாம். இது வந்து ஒரே நாளில் நம்ம காலி பண்ணணும். மிச்சம் இருந்தால் மறுநாள் தோசை ஊற்றிக்கிறலாம், அவ்வளோதான். நல்லா கனமான தோசையாக வரும், மொறு மொறு தோசை வராது. இது வந்து ஈஸியாக நம்ம புதுசாக பிகினர்ஸ் கூட இந்த பணியாரம் சுட்டுறலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையெல்லாம் கிடையாது. இன்னும் உங்களுக்கு அளவு புரியலை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. கமெண்ட்ஸில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுறேன். கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்கும்போது அளவுகளோடு நான் இன்னும் நல்லா டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்லுவேன். நான் வந்து எனக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு இதுதான். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ mutton chicken வாங்கிட்டு வர சொன்னோம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து சிக்கனும் காடையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய mutton chicken masala பொடி போட்டு நம்மளுடைய chicken gravy செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சும்மா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிற அந்த mutton chicken masala பொடி வந்து பார்த்திங்கன்னா mutton chicken அண்டு காடை எல்லாத்துக்கும் வான்கோழி briyani எது வச்சிங்கனாலும் mutton biryani, chicken biryani, veg kurma, veg biryani எது வச்சாலும் நம்மளுடைய mutton chicken masala பொடி ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து பாருங்களேன், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் நம்மளுடைய மசாலா பொடி.
இப்போ நான் வந்து காடைக்கு வந்து பெரட்டிக்கிட்டு இருக்கேன். காடைக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து பாப்பா நான் ஒரு புளிஞ்சிட்டே அவ ஒரு புளிய ஆரம்பிச்சிட்டா. அளவு 4 ட்ராப் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா கை வந்து விசக்கு நிறைய தான் வருது பிள்ளைகளுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா காடைக்கு வந்து இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச mutton chicken மசாலா அதான் சேர்த்துருக்கேன். அதோட 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நம்ம பெரட்டி வச்சோம் அப்படியே நம்மளுடைய காடை வந்து சூப்பராக இருக்கும். காடை வந்து நல்லா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடி விட்டுருங்க. தண்ணி வடி விட்டுட்டு நம்மளுடைய mutton chicken மசாலா பொடி 1 ஸ்பூன் போடுங்க. 1 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது போக காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் வேண்டாம். கொஞ்சம் நல்ல நல்ல தேங்காய் எண்ணெய் சேர்த்து மசாலா நல்லா பரட்டிட்டு நம்ம காடையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காஷ்மீர் மிளகாய் இது கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டு சேர்த்துக்கலாம். 3 காடை முழு காடையாகவே நான் வந்து இப்போ மசாலா தடவிக்கிட்டு இருக்கிறேன். பாப்பா அங்கிட்டு வந்து chicken குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறா. chicken குழம்பு வச்சுட்டு ஒரு பக்கம் சாதமும் வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா chicken குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா mutton chicken குழம்பு வந்து நம்மளுடைய கறி mutton chicken மசாலா பொடி போட்டு செய்யும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு நான் பாப்பாட்ட கேட்டேன். அவள் சாப்பிட்டு பார்த்துட்டு சும்மா வேறு லெவலில் டேஸ்ட்டுமா அப்படின்னா. இப்போ வந்து நம்ம mutton குழம்புல தான் பச்சை மொச்சை போடணும் அப்படின்னா, இவங்க chicken வாங்க போகும்போதுமே எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பொண்ணு போகும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து நாட்டு மொச்சை விற்றுக்கிட்டு இருந்தாங்களாம் கிராமத்தில். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து நாட்டு மொச்சை போட்டிருக்கோம், அதனால் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்களாம். 2 கிலோ மொச்சை வாங்கிட்டு வந்தாங்க. இது சீசன் டைம்னால நமக்கு வந்து பச்சை மொச்சை நல்லா கிடைக்கும். இந்த டைம் வாங்கின mutton chicken எதில் போட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் chicken குழம்புல தான் போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ சிக்கனுக்கு வந்து நான் ஒரே ஒரு விசில் அங்கே குக்கரில் தாளிச்சு விட்டுட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி சமையல் செய்ய. அதனால் வந்து சண்டேனா நம்ம வீட்டில் சாப்பாடு லேட் ஆகி போயிடும். அதனால் காடை சுக்கா வந்து பொரிக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சாச்சு அடுப்பில். இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காடையும் போட்டாச்சு. நம்ம வந்து எண்ணெயில் அதிகமாக எண்ணெய்லாம் நிறைய ஊற்றி எண்ணெய்க்குள்ளே சொத சொதன்னெலாம் பொரிக்கின்ற அவசியமே இல்லை. நம்மளுடைய mutton chicken மசாலா வந்து பார்த்திங்கன்னா chicken 65 எது போட்டாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் உதிராது, மசாலா உதிராது, நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. mutton chukka செய்யும்போதும் சரி, chicken 65 செய்யும்போது, காடை இந்த மாதிரி சுக்கா செய்யும்போதும் எது செஞ்சாலும் சரி நம்மளுடைய மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக மசாலா உதிராது. எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா கூட போதும். இப்போ வந்து சாதமும் அங்கிட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ chicken குழம்பும் ரெடி ஆயிருச்சு. சாதம் வந்து நீங்கள் வடித்து சாப்பிடுவீங்களா, குக்கரில் வச்சு சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். இது வீடியோக்கு கொஞ்சம் திக்காக தெரிஞ்சிருச்சு. பட் ஆனால் இதில் எந்த கலர் பொடியும் நம்ம சேர்க்கலை, கலர் பொடியெல்லாம் கிடையாது. இந்த கலர் வர்றதுக்கு ஒரே காரணம் நம்ம போடுற மிளகு தான். மிளகுல வந்து இந்த மிளகு, மிளகாய், மல்லி 3 சேரும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நீங்கள் வந்து கலர் சிகப்பு கலருக்காண்டி நீங்கள் சாயப்பொடியில் இந்த கலர் பொடி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எதுவுமே ஃபுட் கலர்லாம் சேர்த்துறாதீங்க.
எதுவுமே சேர்க்க வேணாம், நம்ம ஊர் மிளகே போதும், எல்லா கலரும் தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த chicken குழம்புலையும் நம்ம வீட்டில் அரைச்ச mutton chicken மசாலா தான் நான் போட்டு செஞ்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு பேஸ்ட்டை அரைச்சி தாளித்து விட்டா சூப்பராக இருக்கும். இப்போ mutton chicken chukka கேட்டிருக்காங்க. கொஞ்சோன்னு எனக்கு வந்து வெஞ்சனம் வாங்கிங்கம்மா அப்படின்ட்டாங்க. சரி 1.25 கிலோவும் போட்டு குழம்பு வைக்க நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா அந்த நம்ம வச்ச குழம்பு தான் நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வெங்காயத்தில் போட்டு நான் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்சு வச்சுருக்க நம்ம குழம்புல இருந்து கொஞ்சோண்டு குழம்பு இந்த சிக்கனும் கொஞ்சம் பச்சை மச்சையும் அள்ளி போட்டு அந்த வடைச்சட்டில் சுக்கா மாதிரி வச்சுட்டு அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இந்த கடாயில் போட்டு சாப்பிட்றது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குலாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமா? இல்லை சின்ன வயசில் நீங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்டவங்க ஞாபகம்லாம் இருக்கா? இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து வீட்டில் 5 பேர் பொம்பளை பிள்ளைங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா அண்ணன் ஒரே ஒரு அண்ணன் தான். நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாய்க்கு வந்து இந்த மாதிரி mutton chukka, குடல் சுக்கா இதெல்லாம் செய்வாங்க. செஞ்சு இந்த சட்டியில் சோறை போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு வேகமாக தூக்கிட்டு ஓடியாந்துருவோம். சட்டியை தூக்கி நடு வீட்டில் உட்காந்துட்டு பெரட்டி எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கை கொடுப்பாங்க. இப்போ நம்மளோட chicken அண்ட் பச்சை மச்சையும் போட்ட குழம்பு சூப்பராக இருந்துச்சு, செம டேஸ்ட்டாக. கலர் பாருங்கள், நம்ம வீட்டில் அரைச்ச mutton chicken மசாலா மட்டுமே தான் தவிர வேறு எந்த நம்ம கடை பொடி எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா பொடி எல்லாமே வாங்கி யூஸ்.